வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரமாக உள்ள குறிப்பறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எழுநூற்றி எட்டாவது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். குறிப்பறிதல் என்பதற்கு பிறரின் உள்ள குறிப்பை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது எழுநூற்றி எட்டாவது திருக்குறளுக்கு செல்வோம். முகம் நோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்றது உணர்வார் பெறின். முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்ன என்பதை இப்போது நாம் அறிவோம். பிறரின் மனக்கருத்தை அவர் சொல்லாமலே அறிய வல்லவரின் முன்பு நாம் நின்றாலே போதும், நாம் நம்முடைய குறைகளை தெரிவிக்க வேண்டிய அவசியமே இருக்காது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பிறரின் மனக்கருத்தை அவர் தெரிவிக்காமலேயே அறிய வல்லவர் முன்பு நாம் நின்றாலே போதும், நாம் வேறெதுவும் பேச தேவையில்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். அதாவது குறிப்பறிய வல்லவரின் முன்பு நம்முடைய மனக்கருத்தை சொல்வதற்கு நின்றாலே போதும், அவரே அறிந்து கொள்வார் என்பது இத்திருக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றுவோம். வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.